வணக்கம் கன்னி ராசி அன்பு நேயர்களே. கன்னி ராசிக்காரர்களின் மனசு மிகப்பெரியது. அவர்கள் வெளியில் அமைதியாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் பல கனவுகளும் லட்சியங்களும் நிறைந்திருக்கும். ஒருவர் துன்பத்தில் இருந்தால் அதை பொறுத்து கொள்ள முடியாது, உடனே உதவ முனைவருவார்கள். இவர்களிடம் ஒரு பிரபஞ்ச சக்தி மாதிரி தன்னம்பிக்கை இருக்கும். யாரும் தடுக்க முடியாத கடமை உணர்வு இவர்களிடம் உயிரோட்டம். நேர்மை இவர்களுக்கு வெறும் குணமல்ல, அது இவர்களின் அடையாளம். அவர்கள் எதை பேசினாலும் உண்மையை சொல்வார்கள், எதை செய்தாலும் முழு மனதுடன் செய்வார்கள். இந்த குணம்தான் இவர்களை எல்லோரிடமும் பிரத்யேகமாக்குகிறது. அதே போலதான் கன்னிராசிக்காரர்கள் எந்த தொழிலில் சென்றாலும் அதில் மேன்மையை அடைவார்கள். கல்வியில் சிறந்து விளங்கும் ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்கள். மருத்துவம், பொறியியல், நிர்வாகம், புள்ளியியல், கணினி, ஜோதிடம் மற்றும் ஆசிரியர் துறைகள் இவர்களுக்கு மிகுந்த யோகம் தரும். தொழிலில் இவர்களுக்கு ராஜயோகம் காலந்தோறும் வரும். பிற ராசிக்காரர்கள் முயற்சி செய்யும் போது பல முறை தடைகள் வரும். ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் ஒரு முறை இலக்கு வைத்தால் அதை அடையும் வரை அமைதியாக சென்று வெற்றி பெறுவார்கள். அது மட்டுமில்லாமல் இவர்கள் வாழ்க்கையில் மிதமான தொடக்கம் பெரிய முடிவு என்பது இயற்கையான விதி. தொடக்கத்தில் சிரமங்கள் இருந்தாலும் பிறகு அதிர்ஷ்டம் விரைந்து வரும். குரு பகவான் இவர்களுக்கு பெரும்பாலும் செல்வம், வீடு, வாகனம் ஆகியவற்றில் வலிமை தருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரையிலான காலம் இவர்களுக்கு செல்வ யோகத்தை திறக்கும் பெரும் வாய்ப்பு காலமாகும். வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும். புதிய வாகனம் அல்லது சொத்து பதிவு நிறைவேறும். குடும்பத்தில் வளம் பெருகும். வியாபாரம் விரிவடையும். பணம் சேரும் வழிகள் பல திசைகளில் இருந்து வரும். அதிலும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வரும் ராஜயோகம் மெல்ல மெல்ல வளர்ந்து வெளிப்படும். ஆனால் ஒருமுறை எழுந்தால் மீண்டும் கீழே விழாத உயரம் அது. இவர்களின் ஆளுமை, பேசும் திறன், திட்டமிடும் திறன், சிந்தனை சக்தி இதெல்லாம் சேர்த்து அவர்களை ஒரு தலைவராக மாற்றும். சனி குரு உச்சநிலை பெற்ற காலங்களில் இவர்களின் வாழ்க்கையில் பெரும் பதவி உயர்வு, புகழ், மரியாதை, அதிகாரம் போன்றவை குவியும். பிறர் கண்ணில் இந்த மனிதன் வெற்றி பெற்றவர் என்று மின்னும் அந்த ஒளி இவர்களின் முகத்தில் தெரியும். அதே போலதான் கன்னிராசிக்காரர்கள் அன்பில் மிக தீவிரம் கொண்டவர்கள். அவர்கள் வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் அவர்களின் அன்பு ஆழமான கடல் போல இருக்கும். குடும்பத்தில் பொறுப்பு உணர்வு அதிகம். அனைவரையும் காப்பாற்றும் காவலர் போல இருப்பார்கள். தங்கள் குடும்பத்திற்காக பல தியாகங்கள் செய்யும் ராசி இதுதான். காலம் சென்றாலும் உறவை காப்பாற்றும் சக்தி இவர்களிடம் அதிகம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய ராஜயோக கட்டம் தொடங்கும். குரு பகவான் இவர்களின் பத்தாம் இடத்தில் நுழைவதால் தொழில், செல்வம், கீர்த்தி மூன்றும் அசாதாரண வளர்ச்சியை காணும். நீண்ட நாள் முயற்சிகள் நிறைவேறும். அரசாங்கம் சார்ந்த வேலைகளில் சிறப்பு, வெளிநாட்டு வாய்ப்புகள், சொத்து உயர்வு ஆகியவை ஏற்படும். மொத்தத்தில் சாதாரண வாழ்க்கை என்பதிலிருந்து பிரபலமான வாழ்க்கை என மாறும் திருப்புமுனை இது.
அது மட்டுமில்லாமல் கன்னி ராசியின் அதிபதி புதன் அறிவு, தெளிவு, வாக்கு வலிமை, கணக்கு புத்தி ஆகியவற்றின் காரகன். இதனால் இவர்களுக்கு சிறந்த பேச்சுத்திறன், வேகமான சிந்தனை, புத்திசாலித்தனம், பேசும்போது மனம் கவரும் ஆற்றல் ஆகியவை இயற்கையாகவே கிடைக்கும். இவர்களுக்கு புதன் மிக வலிமையாக இருந்தால் வாழ்க்கை முழுவதும் செல்வம், பிரளயம், கீர்த்தி நிலையாக கிடைக்கும். குரு இவர்களுக்கு பத்தாவது இடத்தில் வலுவாக இருந்தால் ராஜயோகம் நிச்சயம். அதிகாரம், உயர்ந்த பதவி, சமூக மரியாதை ஆகியவை இவர்களைச் சேரும். சனி ஐந்து, ஒன்பது, பதினொன்றாவது இடங்களில் இருந்தால் சுயமாக பெற்ற பெரும் நிலம், வீடு, வாகனம் ஆகியவை உறுதி. மேலும் இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் கிரகங்களின் இயக்கத்தை உணர்ந்து அதற்கேற்ப தங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள். இதுவே இவர்களின் வெற்றி ரகசியம். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் தாமதமாக வந்தாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். வாழ்க்கை துணை அழகாகவும் அறிவும் குணமும் சேர்ந்தவராகவும் இருப்பார். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் பொருளாதார உயர்வு, வீடு, கார், நிலம் போன்றவையில் பெரும் மாற்றம் வரும். கணவன் அல்லது மனைவியின் ஆதரவு இவர்களுக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கும். அன்பு, ஒற்றுமை, நம்பிக்கை இதுவே இவர்களின் உறவின் மூன்று தூண்கள். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு வினையால் வரும் செல்வம் அதிகம். அவர்கள் கடினமாக உழைப்பார்கள். ஆனால் அந்த உழைப்புக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை இவர்களுக்கு தன யோகம் மிக வலிமையாக இருக்கும். அதாவது புதிய தொழில் ஆரம்பம், நிலம் வாங்கும் அதிர்ஷ்டம், வாகனம் மற்றும் அல்லது புதிய கார் வாங்குதல், சேமிப்பு உயர்வு, வங்கி கணக்கில் பணம் குவிதல். இவர்களின் செல்வம் மெல்ல மெல்ல வந்து நிலைத்து நிற்கும் வகையிலானது. ஒரு நாளில் வருவது அல்ல, ஆயுள் முழுவதும் நீடிக்கும் செல்வம். ஏனென்றால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு நடத்தும் சக்தி இருக்கிறது. குழுவை வழிநடத்தும் திறன், கருத்தை வலிமையாக வெளிப்படுத்தும் திறன், முடிவெடுக்கும் நம்பிக்கை, இதுதான் இவர்களின் பெருமை. பலரும் இவர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பார்கள். நிறுவனங்களில் மேலாண்மை, அரசியல், நிர்வாகம், நிதி ஆலோசனை போன்ற துறைகளில் இவர்களுக்கு தலைமை தகுதி என்கிற ஒளி பளபளக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது இடையே இவர்களில் சிலர் பெரிய பொறுப்புகள் ஏற்க அல்லது சமூகத்தில் பெயர் புகழ் அடைய வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் ஆரோக்கியத்தை கவனிக்கும் ராசி. ஆனால் மிகுந்த சிந்தனை அல்லது பணி சுமையால் மன அழுத்தம் உருவாகலாம். புதன் மற்றும் சனி வலுவாக இருந்தால் நீண்ட ஆயுள் மற்றும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். தியானம், யோகா, பச்சை நிற ஆடை அணிதல், திங்கட்கிழமை உபவாசம் போன்றவை இவர்களுக்கு மிகுந்த நன்மை தரும். ஆரோக்கியம் இவர்களுக்கு ஒரு பரிசு போல இருக்கும். ஏனென்றால் இவர்களின் உடல் மற்றும் மனம் ஒரே நேர்கோட்டில் செயல்படும் திறன் கொண்டது. கன்னி அதே போல கன்னிராசிக்காரர்களை மகாலட்சுமி தேவியின் அருள் எப்போதும் சூழ்ந்திருக்கும். அவர்களுக்கு பச்சை நிறம் அதிர்ஷ்ட நிறம், புதன்கிழமை அதிர்ஷ்ட நாள். ஒவ்வொரு புதன்கிழமையும் விஷ்ணு லட்சுமி அர்ச்சனை செய்தால் வருமானம் உயர்வதும் தொழிலில் தடைகள் அகல்வதும் நிச்சயம். ஓம் கிரீம் லட்சுமி நமக என்ற மந்திரத்தை ஜபிப்பது இவர்களுக்கு செல்வமும் அமைதியும் தரும். இதுதான் கன்னிராசிக்காரர்களின் பொற்காலம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு குரு தசை தொழில் வெற்றி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனி உச்சம் நிலம் சொத்து உயர்வு, இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு குரு பார்வை வெளிநாட்டு வாய்ப்பு, இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது புதன் பலம் புதிய தொழில் தொடக்கம், இரண்டாயிரத்தி முப்பது குரு பிளஸ் சனி சேர்க்கை பெரும் புகழ் குடும்ப வளம் பொருளாதார நிலை உச்சம். இது கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கை மாற்றம் ஐந்தாண்டு அதிர்ஷ்ட சூழல்.
மேலும் நிலையான முயற்சி மற்றும் திட்டமிடல் முன்னேற்றத்தை தரும். உங்கள் பண விவகாரங்களில் கவனம் செலுத்துவதோடு உறவுகளை மேம்படுத்த முயலவும். சிந்தனைமிக்க முன்னேற்றம் மாலைக்குள் வெகுமதிகளையும் சாதனை உணர்வையும் தருகிறது. அதேபோல் உங்கள் உணர்ச்சிகள் மற்றவர்களை உங்களிடம் நெருக்கமாக கொண்டு வரும். உங்கள் நண்பர்களுக்கு ஆதரவை வழங்குங்கள். சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். எளிமையாக பேசுங்கள் மற்றும் கேள்விகளை கேளுங்கள். உங்கள் இதயபூர்வமான எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் போது பல பணிகளை தவிர்க்கவும். உங்கள் துணை அன்புடன் பதிலளிப்பார். இருவருக்கு இடையே நம்பிக்கைகளையும் புரிதல்களையும் வலுப்படுத்தும். இது உங்கள் இருவருக்கும் இடையே நம்பிக்கைகளை வளர்க்கும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு முன்முயற்சி எடுக்கவும் அல்லது காணக்கூடிய பணிகளை மேற்கொள்ளவும் உங்கள் குழுவுடன் வெளிப்படையாக தொடர்பு கொள்வதும் தொழில் தொடர்பாக இலக்குகளை நிர்ணயிப்பதும் வரும் வாரத்தில் நன்மைகளை தரும். சக ஊழியர்களிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு தேவைப்பட்டால் மெதுவாக பேசுங்கள். குழு பணி முடிவுகளை துரிதப்படுத்தும். அதிக உண்மைகள் தேவைப்படும் முடிவுகளில் அவசரப்படுவதை தவிர்க்கவும். சக ஊழியர்களுடன் தெளிவாக தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு கூட்டத்தில் ஒரு சிறிய ஆலோசனையை வழங்குங்கள், ஆனால் மற்றவர்களும் பேசட்டும். நேர்மறையான புதுப்பிப்புகள் மற்றும் சிறிய பகிரப்பட்ட படிகளிலிருந்து குழுப்பணி நன்மைகள். எளிய ஆதாயங்களுக்கு மரியாதை காட்டுங்கள். நீங்கள் ஒரு வாங்குதல்களை திட்டமிட்டால் செலவுகளை ஒப்பிட்டு பார்க்கவும். நிதி ரீதியாக சிறிய கவனமாக எடுக்கப்பட்ட முடிவுகள் வளங்களை சேமிக்க உதவும். சேமிக்கும் பழக்கம் எதிர்கால தேவைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். செலவு செய்வதற்கு முன் சேமிப்புக்காக ஒரு சிறிய தொகையை ஒதுக்குங்கள். உங்களிடம் முழுமையான திட்டத்துடன் வாங்க முடியும். பெரிய கொள்முதல்களை செய்ய வேண்டாம். அன்றாட தேவைகளுக்கு எளிய குறைந்த விலை தீர்வுகளை தேர்வு செய்யவும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் உடல்நலம் சீரானதாக தெரிகிறது. காலையில் நீங்கள் உடல்நலன் நன்றாக உணர்வீர்கள். ஆற்றலுக்காக லேசான ஆரோக்கியமான சிற்றுண்டியை தேர்வு செய்யவும். உங்கள் ஆற்றல் அதிகமாக உள்ளது. படுக்கை நேரத்திற்கு அருகில் திரை நேரத்தை தவிர்க்கவும். சிறிய செயல்கள் மற்றும் நேர்மறையான வார்த்தைகள் மூலம் அக்கறை காட்டுங்கள். உங்கள் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவும். மனம் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க நடைப்பயிற்சி அல்லது எளிய உடற்பயிற்சி செய்யவும். குறிப்பாக பொறுமையுடன் வேலை செய்யுங்கள். அமைதியான மற்றும் புத்திசாலித்தனமான முடிவுகள் நம்பிக்கையை வளர்க்கும். உங்கள் பேச்சில் கண்ணியமாக இருங்கள். முக்கியமான பணிகளை திட்டமிட்டு முடிக்கவும். சிறு குறிப்புகளை எழுதுங்கள். ஒரு சிறிய பணிகளை முடிக்கவும். நீங்கள் உள்ளுக்குள் அமைதியாக இருப்பீர்கள். உங்கள் பணிகளில் கவனம் செலுத்துவீர்கள். புதிய வாய்ப்புகளை கண்டறிந்து அன்பானவர்களுடன் அமைதியான நேரத்தை செலவிடுங்கள். சிறிய ஆச்சரியங்கள் அல்லது இனிமையான செய்திகள் காதலை பிரகாசமாக்கும். உணர்ச்சிகளில் அவசரப்படுவதை தவிர்க்கவும். காதலில் தெளிவான மற்றும் துல்லியமான வார்த்தைகள் உறவை வலுப்படுத்தும். சிறிய பரிசுகள் மற்றும் உங்கள் காதலின் உணர்வுகளை புரிந்து கொள்வது, பேச்சை கேட்பதும் உறவை வலுப்படுத்தும். உங்கள் உறவில் பேரின்பத்தை அனுபவிப்பீர்கள். கடுமையான வார்த்தைகளை தவிர்த்து பொறுமையை கடைபிடிக்கவும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக வெளிப்படுத்துங்கள். துணைவியுடன் ஒன்றாக சில மணி நேரத்தை செலவிடுங்கள். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு குழுவுடன் இணைந்து பணியாற்றவும். அமைதியான நேரத்தில் புதிய யோசனைகளை குறித்து வைத்து கொள்ளவும். வேலையில் பொறுமை மற்றும் நிலையான முயற்சி நேர்மறையான பலன்களை தரும். உங்கள் வெற்றிகளை கவனியுங்கள் மற்றும் உங்களுக்கு உதவிய குழு உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிக்கவும். கவனமாக வேலை செய்வது உங்கள் மேலாளர் மற்றும் சக ஊழியர்களின் நம்பிக்கையை வளர்க்கும். கூட்டங்களில் கண்ணியமாக இருங்கள். உங்கள் எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். நீங்கள் தெளிவான பதிவுகளை வைத்திருந்தால் பண விஷயங்கள் இன்று நிலையானதாக இருக்கும். சிறிய சேமிப்பு இலக்குகளை அமைத்து வாராந்திர முன்னேற்றத்தை கண்காணிக்கவும். பொழுதுபோக்குகளுக்காக கடன் வாங்குவதை தவிர்க்கவும். எதிர்காலம் முக்கிய நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன் உங்கள் குடும்பத்தினரை அணுகவும். ஒவ்வொரு சிறிய முன்னேற்றத்தையும் கொண்டாடவும். நம்பகமான ஆலோசனை மற்றும் தெளிவான தகவல்களை மட்டுமே நம்புங்கள். உங்கள் பணத்தை கொஞ்சம் விவேகமாக சேமிக்கவும். பொருட்களை வாங்கும் விஷயத்தில் ஒப்பிட்டு பார்த்துவிட்டு ஒரு முடிவுக்கு வாருங்கள். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு தொலைபேசியிலிருந்து விலகி இருங்கள். தூக்க பிரச்சனை தீர படுக்கைக்கு முன் உங்கள் திரை நேரத்தை குறைக்கவும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கும் நேரத்திலேயே கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மாற்றங்கள் ஏற்படும். குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருந்து உச்ச பார்வையுடன் தொழில், கல்வி, பதவி, மரியாதை ஆகியவற்றில் பெரிய முன்னேற்றத்தை அளிப்பார். இவர்களின் பெயரை உயர்த்தும் நிகழ்வுகள் நடைபெறும். தொழில் மாற்றம் அல்லது புதிய திட்டம் தொடங்கும் வாய்ப்பு வரும். சமூகத்தில் பெரும் மதிப்பு, புகழ், பிரளயம் ஆகியவை இவர்களுடைய வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிர்ஷ்டம் தட்டும் வருடம். இதுவரை சிந்தனையில் இருந்த விஷயங்கள் செயலாக மாறும். புதிய வீடு, புதிய வாகனம், புதிய உறவு, புதிய பக்கம் எல்லாமே கன்னி ராசிக்காரர்களின் வாழ்வை நிறைவாக்கும். அதே போலதான் சனி வலிமையாக ஐந்தாவது இடத்தில் நிற்பதால் இது ராஜயோகம் திறக்கும் ஆண்டு என்று கூட சொல்லலாம். நீண்ட நாள் காத்திருந்த பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரம் செய்தவர்கள் லாபத்தின் உச்சநிலையை அடைவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். செல்வங்கள் அதிகரிக்கும். இவர்களின் பெயர் சமூகம் முழுவதும் ஒலிக்கும். அந்த கன்னி ராசிக்காரர் தான் இப்போது வளர்ந்தவர் என்று மக்கள் சொல்லும் காலம் இது. அதே போல ஆண்டில் குரு பகவான் பதினோராவது இடத்தை அடைவதால் இது வருமான வெடிப்பு வருடம். வியாபாரத்தில் புதிய கிளைகள், பணியில் போனஸ், முதலீட்டில் பல மடங்கு லாபம், சொத்து உயர்வு ஆகியவை நிச்சயம். அந்த ஆண்டு இவர்களிடம் பணப்புழக்கம் மிக அதிகமாக இருக்கும். புதிய வீடு வாங்குதல், வாகனம் மாற்றுதல் அல்லது வெளிநாட்டு பயணம் கூட நிகழலாம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் அன்பு வாழ்க்கையில் நிலைத்தன்மை வரும். புதிய உறவு திருமணமாக வாரும் வாய்ப்புகளும் உண்டு. ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் மனம் மற்றும் ஆன்மாவை சமநிலையில் கொண்டு வரும் காலம் இது. ஆன்மீக விழிப்புணர்வின் ஆண்டு. தெய்வத்தின் அருள் மிக வலிமையாக கிடைக்கும். குரு பார்வையில் இருந்தால் வியாபார விரிவாக்கம், புதிய முதலீடு, குடும்ப வளர்ச்சி ஆகியவை நடக்கும். தடைகள் அனைத்தும் நீங்கும். கடந்த கால துயரங்கள் முடிவடையும். இந்த ஆண்டு இவர்களுக்கு தெய்வீக ஆற்றல் நிறைந்த பரிசாக கிடைக்கும். இதுதான் கன்னி ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டத்தின் உச்சநிலை. ரெண்டாயிரத்தி முப்பதில் சனி மற்றும் குரு இணைந்து உச்சம் பலம் தரும். இந்த ஆண்டு இவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பதவி உயர்வு, சொத்து பெருகுதல், குடும்ப விரிவாக்கம், குழந்தைகளின் சாதனை, வெளிநாட்டு பயணம், புகழ், மரியாதை, மகிழ்ச்சி எல்லாம் சேர்ந்து ராஜயோக காலம் உருவாகும். இவர்கள் செய்த உழைப்புக்கான பலன் பல மடங்காக திரும்பும். அவர்களின் முகத்தில் ஒளி, வீட்டில் வளம், மனதில் அமைதி.
புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடைகள் அணியவும். விஷ்ணு லட்சுமி கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்யவும். ஓம் புத்தாய நமக மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். எலுமிச்சை நிவேதனம் மற்றும் பச்சை மூலிகை தானம் செய்வது நல்லது. ஒவ்வொரு மாதமும் வியாழக்கிழமை மாலை நேர தீபம் ஏற்றி குருவை வழிபடவும். இவையெல்லாம் இவர்களின் கிரக பலத்தை பத்து மடங்கு உயர்த்தும். கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வரும் தடை, துன்பம், சிரமம் எந்த ஒன்றையும் அவர்கள் தோல்வியாக ஏற்க மாட்டார்கள். அவர்கள் அதை அனுபவமாக கொண்டு வெற்றிக்கான படிக்கட்டாக மாற்றுவார்கள். இவர்களின் நம்பிக்கை, புத்திசாலித்தனம், கடின உழைப்பு மூன்றும் சேர்ந்து அவர்களை தலைசிறந்த மனிதராக மாற்றும். அவர்கள் பிறந்தாலே நியாயம், நேர்மை, நுண்ணறிவு, ஆர்வம் அவை அனைத்தும் அவர்களோடு பிறக்கும். எங்கு சென்றாலும் அவர்களின் பெயர் ஒழுங்கு, அறிவு, நம்பிக்கை என்ற அடையாளமாக இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் எப்போதும் பிறருக்கு பாடம் சொல்லும் வாழம் நூல். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு பிற ராசியில் இல்லாத சில விசேஷ யோகங்கள் உண்டு. அவற்றில் முக்கியமானவை புத்தி பலம் யோகம். புதன் பலம் பெற்றால் இவர்களுக்கு சிந்தனை, பேச்சு, திட்டமிடல், முடிவு அனைத்திலும் வல்லமை கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் புத்திசாலித்தனத்தால் தப்பித்து வெற்றி பெறுவார்கள். தனயோகம். குரு மற்றும் சனி நல்ல இடத்தில் இருந்தால் பிறரிடம் இருந்து எதிர்பார்க்காமல் தாங்களே செல்வம் சேர்ப்பார்கள். நிலம், சொத்து, தங்கம், வாகனம், சேமிப்பு எல்லாமே இவர்களால் உருவாக்கப்படும். வித்யா யோகம். கல்வியில் மேன்மை, அறிவு, ஆராய்ச்சி, கலை, மொழி ஆகியவற்றில் இவர்களுக்கு தெய்வீக வரம் உள்ளது. ராஜயோகம். சனி ஐந்து அல்லது பத்தாம் இடத்தில் இருந்தால் அதிகாரம், மரியாதை, அரசாங்க பதவி போன்றவை கிடைக்கும். இந்த யோகங்கள் அமைந்தால் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை பிரபலமான கதை போல மாறும். இந்த ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அமைதியாக உழைத்து வெற்றி காத்திருக்கும் பொறுமை. அவர்கள் சத்தம் போட மாட்டார்கள், ஆனால் செயலில் அதிரடி காட்டுவார்கள். அவர்கள் எதையாவது முடிவு செய்தால் அது நடந்தே தீரும். அவர்களின் வாழ்க்கை வழிகாட்டும் விதி மெல்ல மெல்ல ஆனால் உறுதியாக. எவரும் இவர்களை இலகுவாக மதிப்பிட முடியாது. அவர்கள் அமைதியாக இருந்தாலும் மனம் மற்றும் செயலால் ஒரு பேரரசை கட்டி முடிப்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் பூமி தத்துவத்துடன் சேர்ந்தவர்கள். இதனால் அவர்களிடம் நிலைத்தன்மை, நம்பிக்கை, உண்மை, உழைப்பு ஆகிய சக்திகள் இயற்கையாகவே இருக்கும். பிரபஞ்சம் இவர்களிடம் ஒரு ரகசிய ஆற்றலை அளித்துள்ளது. எதையாவது நினைத்தால் அதை நிகழ்த்தும் சக்தி இந்த மெனிஸ்டேஷன்ஸ் எனர்ஜி இவர்களிடம் மிகவும் வலிமையாக இருக்கும். அதனால் தியானம், ஜபம், பிரார்த்தனை இவர்களுக்கு அதிசய பலன்கள் தரும். அவர்கள் சொன்ன வார்த்தை தெய்வத்திற்கே கட்டளை போல நடக்கும் நாட்களும் உண்டு. மேலும் இவர்கள் பணியிடங்களில் மிகச்சிறந்த நிர்வாகிகள். பெரிய நிறுவனங்கள் இவர்களை நம்பிக்கையுடன் பணியமர்த்தும். ஏனென்றால் இவர்களிடம் துல்லியம், கடமை உணர்வு, நம்பிக்கை ஆகியவை நிறைந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பது இடையே இவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வெளிநாட்டு பணியிடம், நிறுவன தலைமை பொறுப்பு இவை அனைத்தும் வரிசையாக வரும். அந்த காலம் இவர்களுக்கு கெரியர் கிளைமேக்ஸ் பீரியட் எனலாம். மேலும் இவர்களின் வருமானம் தாறுமாறாக வராது, ஒழுங்காக நிலையாக நீடித்து வரும். அவர்கள் சேமிப்பில் வல்லவர்கள். தேவையற்ற செலவுகளில் ஈடுபட மாட்டார்கள். அவர்களிடம் இருக்கும் பணம் சேமிப்பு, முதலீடு, நிலம், அறிவு என நான்கு வகை வளர்ச்சி பெறும். இதுதான் இவர்களின் வாழ்க்கையை எப்போதும் பாதுகாக்கும் ரகசிய அடித்தளம்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒரு தூணாக இருப்பவர்கள். அவர்கள் யாரையும் குறை சொல்லாமல் எல்லோருக்கும் உதவி செய்து அமைதி காக்கும் திறன் உடையவர்கள். தந்தை, தாய், சகோதரர்கள், வாழ்க்கை துணை, குழந்தைகள் அனைவருக்கும் ஆதரவாக இருப்பார்கள். அவர்களின் அன்பு ஆழமானது. ஆனால் வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் இல்லாத இடம் வெறுமையாகவே இருக்கும். மேலும் இவர்களில் பலர் சமூகத்தில் பிரபலமாக மாறுவார்கள். ஜோதிடம், கலை, அறிவியல், நிர்வாகம், கல்வி, அரசியல், தொழில் துறைகளில் இவர்களின் பெயர் வெளிச்சமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது இடையே இவர்களில் சிலர் சமூக அங்கீகாரம், விருது, விருது பெறுதல், ஊடக புகழ் போன்றவற்றை அனுபவிப்பார்கள். அந்த ஆண்டுகளில் இவர்களின் முகத்தில் சுய நம்பிக்கையின் ஒளி திகழும். கன்னி ராசிக்காரர்கள் தெய்வ நம்பிக்கையுடன் இருப்பார்கள். அவர்கள் சுத்தமாக வாழ்வார்கள். தங்கள் மனதை தெய்வத்தின் மீது நிலைநிறுத்துவார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு சிவன், லட்சுமி, முருகன் ஆகிய தெய்வங்களின் அருள் சிறப்பாக கிடைக்கும். தினமும் காலை ஓம் நமச்சிவாயா அல்லது ஓம் கிரீம் லக்ஷ்மியே நமக என்று நூற்றி எட்டு முறை ஜபித்தால் அவர்களின் வாழ்க்கை ஒளிரும், மன அமைதி மற்றும் செல்வம் சேரும். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சிகள் உண்டாகும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்பட்டாலும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் திடீர் பணவரவும் எதிர்பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் ஏற்படும். பிள்ளைகள் உங்கள் எண்ணப்படி நடந்து கொள்வார்கள். தாயின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். சகோதரர் நீங்கள் கேட்ட உதவியை செய்து தருவார். தந்தை வழி உறவினர் குளோல் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். புதிய திட்டங்களை செயல்படுத்த திட்டமிடுவீர்கள். உறவினர்கள் உங்களிடம் உதவி கேட்டு தொடர்பு கொள்வார்கள். பால்ய நண்பர்களை சந்திக்கும் சூழல் உருவாகும். அலுவலகத்தில் கடுமையாக உழைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. உங்கள் பணிகளை மற்றவரிடம் ஒப்படைக்காமல் இருப்பதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபங்கள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். வார பிற்பகுதியில் உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துடன் வெளியூர் செல்லும் சூழல் ஏற்படும். புதிய நண்பர்களால் புதிய தொழில்களை தொங்கும் நிலை ஏற்படும். திடீர் பணவரவு உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தும். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஏழு முப்பது. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் பலியாண்டவர். ஏனென்றால் நல்ல ஆரோக்கியத்திற்காக உங்கள் வழக்கத்தை பின்பற்றுங்கள். நாள் ரீதியாக நன்றாக இருக்கும். உடல்நல பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். வெளிநாட்டில் வேலை தேடுபவர்கள் நல்ல வாய்ப்புகளை காண்பீர்கள். கடந்த கால பிரச்சனைகளை தீர்க்க நல்ல மாதம் இது. திருமணமான தம்பதிகள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த விஷயங்களில் முன்னேறுவதற்கு முன் கவனமாக சிந்திப்பது நல்லது. திருமணமான பெண்கள் தங்கள் துணைவிடம் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் உறவில் ஈகோ ஊடுருவ விடாதீர்கள். தனிமையில் இருப்பவர்கள் சிறப்பு வாய்ந்த ஒருவரை சந்திக்கலாம். கன்னிராசியை சேர்ந்த நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு வீட்டிற்கு மகிழ்ச்சியை தரும். உங்கள் விரிவாக்க திட்டங்கள் பலனளிக்கும். உங்கள் எதிரிகளை நீங்கள் எளிதாக வெல்வீர்கள். இந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளுக்கு மத்தியில் உங்கள் நடத்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வேலை மாற்றத்தை கருத்தில் கொண்டவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தவும். அதிக பொறுப்பு அல்லது பதவி வழங்கப்படலாம். அலுவலகத்தில் பண பிரச்சனைகள் ஏற்படலாம். கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு தவறுகளை தவிர்க்க உங்கள் நிதி திட்டத்தை நம்பகமான நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பழைய கடன்கள் ஏதேனும் தீரும். கடனிலிருந்தும் விடுபடுவீர்கள். உங்கள் முடிவை கவனமாக எடுங்கள். நகைகளை வாங்குவது குறித்து நீங்கள் பரிசீலிக்கலாம். நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இது உங்கள் வழக்கமான வாழ்க்கையை பாதிக்காது. நண்பர்களுடன் நிதி விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பதும் நல்லது. வீட்டில் ஒரு நிகழ்வில் பணத்தை செலவிடலாம். பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீடிக்கும். தொழிலதிபர்கள் வரி தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் துணைவியுடன் ஒரு குறுகிய நீள அல்லது நீண்ட தூர பயணம் சாத்தியமாகும். உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் ஒரு வழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். இந்த சிறிய நல்ல பழக்கங்கள் கூட உங்கள் சக்தியை சேமிக்கும் மற்றும் அமைதியாகவும் வலுவாகவும் உணர உதவும். பணிகளுக்கு இடையில் குறுகிய நடைப்பயிற்சி செய்யவும். மென்மையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும். தூக்க பிரச்சனைகள் உள்ளவர்கள் யோகா மற்றும் தியானம் போன்றவை மேற்கொள்ள வேண்டும்.